Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஐந்து நிமிடத்தில் எளிமையான யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம் அந்த மாதிரி சேர்த்து பார்த்துட்டு வரோம். இது நிறைய நபர்களுக்கு பலனுள்ள வகையில் அமைகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முத்திரைகள், மூச்சு பயிற்சி, இந்த தியான பயிற்சி நமது உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி நம்ம உடம்புல ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும். அதே மாதிரி உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறணும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதற்கும் நிறைய நபர்களுக்கு இடுப்பு வலி ஏற்படுகின்றது, இடுப்பு எலும்பு தேய்மானம் ஏற்படுகின்றது. அந்த இடுப்பு வலி வராமல் இருப்பதற்கும் இடுப்பு எலும்பு தேய்மானம் இல்லாமல் இருப்பதற்கும் அதே மாதிரி கால் நரம்புகள் நன்றாக இயங்கணும். அப்போ தான் நம்ம சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்க முடியும். கால் நரம்புகளுக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கணும். வெரிகோஸ் போன்ற ப்ராப்ளங்கள் வராமல் இருப்பதற்கும் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சிகள் பயனுள்ள வகையில் அமைகின்றன. ராஜ உறுப்பான இதயம், நுரையீரல், அதற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கணும். அப்போ தான் நமது இதய துடிப்பு சீராக இருந்தால் தான் உடல் முழுக்க இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அப்போ உடல் முழுக்க இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் நரம்பு மண்டலங்களை பலப்படுத்தக்கூடிய முதிரைகள் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு நிறைய பேருக்கு இருக்குது. அது படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கும் அதிகமாக இருக்கின்றது. அப்போ மாணவ செல்வங்கள் இதை அழகாக ஐந்தே நிமிடம் காலையில் எழுந்த உடனே பல்விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்மா, சைனஸ் அந்த மாதிரி வராது. லங்ஸினுடைய இயக்கம் சீராக இருக்கும். அடிக்கடி ஃபீவர் வருவது, நோய் தொற்று கிருமிகள் தாக்கம் இருப்பது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் வாழ முடியும். ஆரோக்கியம் நம் கையில். பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை யோகத்தின் மூலமாக, முதிரையின் மூலமாக, தியானத்தின் மூலமாக பெறுகின்றோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரம்மா முத்திரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து விடுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. முதல்ல ரெண்டு கையிலையும் ஆதிமுத்திரை பண்ணிக்கோங்க. கை அப்படி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும். இதயம், இதய வால்வுகள், நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கணேச முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு விரல் நல்லா கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த லங்ஸில் இருக்கக்கூடிய காற்று முடிச்சுகளில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சீத்காரி அப்படிங்க குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. நாக்கம் அடிச்சுக்கோங்க. மூச்சை உள்ளிழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கொழிய மூச்சை வெளியே விடுங்க. நாக்கு லேசாக மடிச்சுட்டு ரெண்டு இடுக்கொழியாக மூச்சை உள்ளழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பிரீத் அவுட் த்ரூ நோஸ். அந்த மாதிரி நிதானமாக ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ். மீண்டும் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. முதல் முத்திரை பிரம்மா முத்திரை. கை முன்னாடி வச்சுக்கோங்க. முதல்ல ஆதி முத்திரை பண்ணிவிட்டு கை எப்படி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இதயம், இதய வால்வுகள், நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை கணேச முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை சீத்காரி. நாக்கம் அடிச்சுக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க.
இந்த மாதிரி நிதானமாக ஒரு பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை கை முன்னாடி வச்சுக்கோங்க. ஆதி முத்திரை பண்ணிவிட்டு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம், இதய வாழ்வுகள், நுரையீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை இடது கை கீழே வலதுக்கு மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. Five times inhale and exhale. Then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சீத்காரி ரெண்டு கை சின்முத்திரை, நாக்கம் அடிச்சுக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியை மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கிடணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு அப்படியே திரும்பி படுத்துக்கோங்க. அர்த்தகாலாசனம் பார்க்க போகிறோம். அப்படி திரும்பி படுத்துக்கோங்க, நேராக படுத்துக்கோங்க. ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கை சைடில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த கால் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு காலும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹிப் வரைக்கும் ரைஸ் பண்ணுங்கள் காலை மெதுவாக. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing.
மீண்டும் ஒரு முறை கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த கால் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு காலும் ஹிப் வரைக்கும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்ணை மூடிக்கோங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க மனசுனால். தலை வெளித்தசைகளில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. வலதுகால் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இடதுகால் வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தலை முதல் கால் வரை எல்லா மசில்ஸில் இருக்கக்கூடிய டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏற்று பண்ணிட்டோம். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெடுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த எளிமையான பயிற்சி ஐந்தே நிமிடத்தில் நம்ம அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். மிக அற்புத பலனை கொடுக்கும். மன இறுக்கத்தை நீக்கக்கூடியது, மன அமைதியை தரக்கூடியது, நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், ஹிப்பு இடுப்பு வலி நீக்கக்கூடியது, கால் பாத வலி நீக்கக்கூடியது, சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். இதயம் இதயவால்வுகளுக்கு நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.